ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடையை பாருங்கள். இந்த கூடை வந்து குமிழ் குமிழ் கூடை, நியூ மாடல் குமிழ் கூடை நான் போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அகலமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு அளவு வந்து நான் எழுதி போடுறேன், பார்த்துக்கோங்க. குமிழ் கூடை இந்த சைடு பாருங்கள், ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் போட இருக்கிறேன், உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குமிழ் கூடை, இதை வந்து ஆப்பிள் கூடைன்னு கூட சொல்லலாம். குமிழ் பாஸ்கெட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கூடை எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இதுக்கு இதுக்கு வந்து எட்டு அடி வெட்டியிருக்கிறேன், எட்டு அடி வெட்டியிருக்கிறேன். இருபது ஒயரு இங்கே பாருங்கள், நாலு நாளாக போட்டிருக்கேன், வீடியோவில் பாருங்கள். எட்டு அடி இருபது ஒயர் வெட்டியிருக்கிறேன். இந்த டீப்பு போடுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உயரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா எட்டரை வெட்டிக்கோங்க, எட்டரை அடி வெட்டிக்கோங்க. நான் எட்டு அடி தான் வெட்டியிருக்கேன். நல்ல பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு கூட. இங்கே பாருங்கள், பொட்டி மாதிரி இருக்குது. நிறையா ஜாமானோ காய்கறியோ எல்லாமே இதில் வாங்கலாம். நல்லா அழுத்தமாகவும் இருக்குது. எல்லாம் சொருவி இருக்கேன், நல்லா அடி வரைக்கும் சொருவி இருக்கேன் பாருங்கள். நல்லா அழுத்தமாகவும் இருக்கும். இந்த காதுக்கு வந்து நாலேகால் அடி உள் ஒயர் வச்சுருக்கிறேன். நாலேகால் அடி உள் ஒயரு ஆறு வச்சுருக்கேன். ஆறு ஆறும் பன்னெண்டு இருக்குது உள்ள. மேலே வந்து ரெண்டு ஒயர் வந்து பத்து அடியில் வெட்டியிருக்கேன். ரெண்டு ஒயர் பத்து அடியில் வெட்டியிருக்கிறேன். அது வந்து நான் அந்த பத்து அடியில் ரெண்டு ஒயர் கருப்பையும் ரோஸையும் வெட்டியிருக்கிறேன். அதிலே நான் வந்து கட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மேலே அப்படியே கொண்டு வந்து மேலே கட்டு போட்டு சொருவி இருக்கிறேன். அந்த ஒயர் கொஞ்சம் இருந்துச்சு எனக்கு, ஒரு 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 அடி போல் இருந்துச்சு. பின்னிட்டு நான் வந்து சொருவி இருக்கிறேன். இதோட அளவு அப்படியே இதோட அளவு அளந்த அளவு வந்து பதினெட்டரை அடி, பதினெட்டரை இன்ச்சி அடி இல்லை சாரி, பதினெட்டரை இன்ச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது கட்டையாக இருக்கிறதுனால அப்படி கட்டையாக வச்சு இப்படி அவங்கள மாதிரி வச்சு பொண்ணு உயரமாக வைக்கல, அழகாக ப ரவுண்டாக அழகாக பம்பரை மாதிரி இருக்குது பாருங்கள். இதாங்க அளவு. நான் வேணாலும் எழுதி போடுறேன், பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரம்ஜான் முடிஞ்சிடுச்சு, நோம்பு வச்சு முடிச்சாச்சு, பெருநாள் கொண்டாடியாச்சு, ரம்ஜான் கொண்டாடியாச்சு. இப்போ வந்து நான் இப்போ ஒரு குமிழ் கூடைன்னு ஒரு கூடை போடலான்னு இருக்கிறேன். இது நானாக போடு போட்டு பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த கூடையை நான் போடுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து அளவு வந்து இருபது ஒயர் வெட்டியிருக்கிறேன். இருபது ஒயரு அளவு வந்து எட்டு அடி. இருபது ஒயர் வெட்டியிருக்கிறேன், எட்டு அடி. அகலம் வந்து பன்னெண்டு வைக்க போகிறேன்.
எட்டு அடியில் வந்து பன்னெண்டு ஒயர் பச்சை, எல்லாம் நல்ல கலர் தான். வீடியோவில் எப்பொழுதும் தெரிகிற மாதிரி தான் தெரியும். இது வந்து பச்சையில் வந்து பன்னெண்டு, ரோஸில் எட்டு, மொத்தம் இருபது. எட்டும் பன்னெண்டும் இருபது. பன்னெண்டு அடி அகலம் பன்னெண்டு, நீட்டு இருபது. இப்போ வந்து நான் இது வந்து நான் அடி எல்லாத்துலேயும் நான் போட்டு காட்டியிருப்பேன். இருந்தாலும் இந்த கூடைக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்படி போட்டாலும் தான் போட்டு காட்டுன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து பன்னெண்டு ஒயர் எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த பச்சை ஒயரை முன்னாடி நாலு எடுத்துக்கணும், அப்புறம் ரோஸில் நாலு, அப்புறம் பச்சையில் நாலு, அப்புறம் ரோஸில் நாலு, அப்புறம் பச்சையில் நாலு, மொத்தம் இருபது. இப்போ வந்து சமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு எட்டு அடி தான் வெட்டியிருக்கிறேன் இதுக்கு. ஏன்னா இதில் நம்ம டீப்பு வைக்க போகிறோம். இல்லாட்டினா எட்டரை வெட்டுவேன் நான். இதில் எட்டு அடி வெட்டியிருக்கிறேன். எப்படின்னு போட்டு பார்க்கலான்னு எட்டு அடி வெட்டியிருக்கிறேன். டீப்பு வச்சா எப்படியும் கொஞ்சம் குறையும்ல. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு அளந்து ஒரு ஆறு இன்ச்சு விட்டுக்கோங்க. ஆறு இன்ச்சு விட்டுக்கோங்க. இதான் இருக்கணும்னு நானாக விட்டுருக்கேன். நீங்கள் ஆறு இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு இதை அப்படியே மடிங்க. மடிச்சுட்டு இதை வச்சுட்டு இந்த ஒயரை எடுத்து இதில் போடுறோம். இதை போட்டு இது மேலே தூக்கி போட்டு இந்த லூப்பில் இதை விடுறோம். இது சைடு ஒயரு, நம்ம அளந்து ஆ ஆறு இன்ச்சு குறைச்சி விட்ட சைடு ஒயரு. இது வந்து மேல் ஒயரு, இது கீழ் ஒயரு, இது வந்து சுற்று ஒயரு. இதில் வந்து நாலு நம்ம பின்னுறோம், நாலு நாட்டு பின்னுறோம். அப்புறம் ரோஸில் நாலு. இப்போ இது ஒண்டியும் உங்களுக்கு ரெண்டு நாட்டு ஒண்டியும் நான் போட்டிருக்கேன், போட்டு காட்டுறேன். ஏன்னா இது ரொம்ப எல்லா கூடயும் நான் போட்டு காட்டியிருக்கேன். போட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடிஞ்சோன்னே காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ரெண்டு போட்டிருக்கேன். இதில் இன்னும் வந்து ரெண்டு போடணும். போட்டுட்டு நாலு ரோஸு, அதுக்கப்புறம் பச்சையில் நாலு, கடைசிலையும் பச்சையில் வந்துருங்க நாலு, மொத்தம் இருபதும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பன்னெண்டு இருபதையும் போட்டு போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். நாலு நாளாக போட்டிருக்கேன். இப்படி தான் வரும். இதை என்ன பண்ணுறோம், இது சமமாக இப்படி வச்சு இதை நம்ம வந்து வெட்டி விட்டுருவோம். வெட்டி விட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், இந்த பச்சையை அளந்துக்கிறோம். ஏன்னா பச்சையில் நாலு போடணும். அப்புறம் இந்த இந்தாண்ட ரோஸு ரெண்டு ரோஸில் நாலு, இந்த பக்கம் ரோஸில் நாலு போடணும். பச்சை இந்த அளவுக்கு அளந்து இதை மடிச்சுக்கணும்.
இங்க பாருங்க, இப்படி வச்சு இதை தூக்கி மேலே போட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்பில் போட்டு இந்தமாரி இந்த வருஷம் ஃபுல்லாகவும் நம்ம போட்டுடணும். போட்டுட்டு உங்களுக்கு ரெண்டு நாட்டு போட்டு காட்டியிருக்கிறேன். மேலே ஒரு மேலே ஒரு பச்சை வரிசை வரணும், கீழே ஒரு பச்சை வரிசை வந்துச்சுனாக்கா உங்களுக்கு நாலு வந்துடும். நாலு வருஷம் வந்துடுமா? மேலே வந்து ரோஸில் நாலு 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 வரிசை, கீழே வந்து ரோஸில் நாலு வரிசை, மொத்தம் பன்னெண்டு. இதில் நாலு, ரோஸில் இங்கே நாலு, கீழே நாலு, மொத்தம் பன்னெண்டு வரி பின்னி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் இப்படி எப்படி பின்னியிருக்கேன்னு காட்டுறேன். இது வந்து டிஸ்கோ ஒயரு பச்சை, இது ரோஸ் வந்து சாதா ஒயரு தான், டீலக்ஸ் ஒயரு. இது பின்னி முடிச்சுட்டு அடி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பச்சையில் நாலு வரி, கீழே ரோஸில் நாலு வரி, மேலே ரோஸில் நாலு வரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பச்சையில் நாலு வரிசை, ரோஸில் மேலே நாலு வரிசை, ரோஸில் கீழே நாலு நாலு வரிசை பின்னியிருக்கேன். இது வந்து நாலுக்கு ஒரு ஒயர் வந்து சேர்க்கணும். இது வந்து இந்த வீடியோ வந்து நம்ம முன்னாடி நான் போட்டிருக்கேன். நாலுக்கு ஒரு ஒயர் சேர்க்குறது வந்து ரொம்ப தெளிவாக விளக்கமாக நான் போட்டு காட்டியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ இந்த ஒரே ரெண்டே ரெண்டு ஒயரு நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ரெண்டு ஒயர் மட்டும் போட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இப்படி அளந்துக்கணும். நான் தெளிவாக ஒரு வீடியோவே நான் நிறையா போட்டு காட்டியிருக்கிறேன். அது வந்து கிளி பச்சை, இலை பச்சை ரோஸும், இது வேறு ரோஸு, இது கிளி பச்சை. இப்படி தாங்க நாலு ஒயர்லேயும் இந்த பச்சை பச்சைக்கு தகுந்த மாதிரி பச்சை சேர்க்கணும். அதேமாரி எல்லா எல்லா பக்கத்துக்கும் அந்தந்த கலருக்கு தகுந்த மாதிரி இந்த கூடைக்கு அப்படி தான் போடணும். போட்டுட்டு நான் டீப்பு வச்சு பின்னலான்னு நான் இருக்கிறேன். இதை நான் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை நாலு நம்ம போட்டுட்டோமா, இதை அப்படியே நம்ம வந்து வெட்டி விட்டுற வேண்டியதான். இப்படியே அளந்து அளந்து வெட்டி விட்டுட்டு ரோஸில் நம்ம வந்து ஒன்று போடுறோம். இதுலேருந்து அளந்துக்கோங்க. இப்படியே அளந்து வச்சிடுறோமா. இந்த இடம் வந்தோடனே இந்த ரோஸை இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த நாலு ரோஸ்லேயும் நம்ம வந்து போட்டு விட்டுற வேண்டியதான்.
இப்படியே அளந்து நம்ம வெட்டிக்கிட்டு பச்சையிலையும் ஒன்று போட்டுறணும். மூணு போட்டால் தான் உங்களுக்கு அந்த பூ பின்னி குமிழ் கூட பின்னுறதுக்கு கரெக்டாக வரும். மூணு ஒயரு நான் சேர்த்து இந்த இதையும் போட்டு காட்டிடுறேன். காட்டினா தான் பின்னுறது கரெக்டாக வரும். ரெண்டு ஒயரில் பின்னுனாக்கா கரெக்டாக வராது. மூணு ஒயரும் ஜாயிண்ட் பண்ணிப்போம். அப்போ இந்த ரெண்டு ஒயரும் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பண்ணிக்க வேண்டியது. இது உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக நான் மூணு ஒயரையும் இப்போ நான் வந்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். எப்பொழுதும் போடுற மாதிரியே தான் நாலுக்கு ஒரு ஒயர் சேர்த்து மேலே எப்படி பின்னுறோமோ அதே மாரி தான் நம்ம இப்போ பின்ன போகிறோம். பின்னிட்டே காட்டலாம். நான் ஒரு சில கூடைக்கெல்லாம் பின்னிட்டே காட்டியிருக்கிறேன். ஒருத்தங்க சும்மா கேட்டுக்கிட்டே இருந்ததுனால விளக்கமாகவும் போட்டு காட்டியிருக்கிறேன். அதுவும் ரொம்ப பேர் பார்த்திருக்கீங்க, நிறையா லைக் கொடுத்துருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. இப்போ மூணு ஒயரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பச்சை, ரோஸு, பச்சை. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம வந்து ஒரு நாட் போட்டுறோம். போட்டுட்டு அப்புறம் இந்த ரெண்டு ஒயரும் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம ஒரு நாட்டு போடுறோம். ஃபேன் ஓடுது, வேகமாக ஓடுது. அதில் உங்களுக்கு காதில் விழுகுதா என்னன்னு தெரில. நான் கொஞ்சம் வேகமாகவே பேசுகிறேன் பாருங்கள். இது ரெண்டையுமே நம்ம ஜாயிண்ட் பண்ணிட்டோம். ஜாயிண்ட் பண்ணிட்டோமா? மூணு மூணு ஒயரு ஜாயிண்ட் பண்ணோம். அதில் சென்டரில் ரெண்டையும் எடுத்து ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து நடு சென்டரில் உள்ள ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போடுறோம். போட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த இந்த ஒயரோடு சேர்த்து ஒரு நாட்டு. வேகமாகவே நான் போட்டு காட்டுறேன். இது வந்து நான் எல்லா வீடியோலையும் தெளிவாக மெதுவாக போட்டு காட்டியிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து இதை ஜாயிண்ட் பண்ணி போடுறதுக்காக நான் வந்து கொஞ்சம் வேகமாகவே போட்டு காட்டுறேன்.
அப்புறம் ரெண்டு இந்த ரோஸில் ரெண்டு ஒயரு, இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. அப்புறம் இந்த ஒயரு நான் எப்படி எடுத்து போடுறேனோ அதே மாதிரியே போட்டுக்கிட்டு வாங்க. போட தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த பச்சை இந்த பச்சை வரிசையில் நடு சென்டரில் உள்ள ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. அப்புறம் இந்த ஓரத்தில் உள்ளது, அப்புறம் இது மூணு குமிழ் போட்டாச்சு. மூணு மூணு ஒயர்லேயும் ஜாயிண்ட் பண்ணதில் மூணு குமிழ் போட்டுட்டோம் நம்ம. இதை பாருங்கள், மூணு குமிழ் போட்டுட்டோம். இதில் வந்து இப்போ வந்து மூணு மூணையும் சேர்த்து இந்த ரெண்டு டபுள் கலரும் சேர்ந்த மாதிரி இதில் ஒரு ஆறு நாட்டு வரும். அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கலரும் சேர்ந்த மாதிரி ஆறு ஆறு மூணு ஒம்பது நாட்டு வரும். இடையில இடுக்கில் இடையில சென்டரில் அது மாதிரி வரும். ஆளுக்கு ஒரு ஒயர் போகாம சேர்த்து பின்னுறதுல எப்படி பின்னுறோமே அதே தான் இது. இதெல்லாம் உங்களுக்கு பின்ன தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஓட விட்டு பாருங்கள். பின்ன தெரிஞ்சவங்களுக்கு தான் சொல்கிறேன். பின்ன தெரியாதவங்க ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து இதை வந்து எப்படி பின்னுறதுன்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் பின்ன தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஓட விடுங்க, ஓட விட்டு பாருங்கள்.
இது வேறு ரோஸு, இது வேறு பச்சை. வெளிச்சத்தில் நல்லா கலராக தெரியும். இது வந்து கொஞ்சம் ராத்திரி நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியும். ஆனால் ரோஸ்லாம் நல்ல ரோஸு. அதாங்க மூணு குமிழ் போட்டோம். மூணு ஒயரு சேர்த்து மூணு குமிழ் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். போட்டிருக்கோம். இடையில வந்து ரெண்டு ரெண்டு கலர் கலந்த மாதிரி ஒம்பது ஒம்பது நாட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து நடு சென்டரில் வந்து நம்ம வந்து பச்சை இருக்குது நடு சென்டரில். அந்த பச்சையில் தான் நம்ம டீப்பு போட்டு இப்போ வந்து நம்ம குமிழ் கூடை வந்து போடுறோம். குமிழ் கூடை வந்து இது வந்து நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் இந்தமாரி நான் போடலை, பார்க்கல, வேறு மாதிரி பார்த்தேன். இருந்தாலும் நான் இந்தமாரி போடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி போடலான்னு நான் முயற்சி பண்ணி போட்டிருக்கேன். நானும் நிறையா கூடைகள்லாம் போட்டிருக்கேன். டபுள் ரோஸ்னு ஒரு கூடை ஒன்று போட்டிருக்கேன். டபுள் ரோஸ்லேயே டீப்பு வச்சு ஒரு கூடை ஒன்று நானாகவே போட்டிருக்கேன். அஞ்சு விதமான பின்னல் கூட அதுவும் நானாக தான் போட்டிருக்கேன். காதில் வந்து காது வந்து டபுள் செயின் காதுன்னு ஒன்று போட்டிருக்கேன் நானே. அதுவும் ரொம்ப பேர் பார்த்துருக்கீங்க. டபுள் செயின் காது, ஒன் சைடு காது காது போட்டிருக்கிறேன். அது வந்து அது இல்லாமல் வந்து ஸ்டார் கூடையிலேயே பூ பின்னுவது எப்படின்னு போட்டிருக்கேன். பிஸ்கட் வந்து அஞ்சு அஞ்சு கலர் நாலு கலர் சேர்த்த பிஸ்கட் இடையில இடையில சேர்த்து பின்னியிருப்பேன். அந்த கூடையும் நானாக போட்டது தான். நானும் நிறையா கூடையும் நானும் முயற்சி பண்ணி போட்டிருக்கிறேன். பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள், இப்படி தான் வரும் கூடை. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அது வேறு மாதிரி பார்த்தேன். இது நானாக போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதேமாரி தான் வரும் கூடை. இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா புது டிசைன்லாம் நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். கலர் இதுலேயே நல்ல கலராக தெரியுது என் வீடியோலேயே. அது வெளிச்சத்தில் இன்னும் அழகாக இருக்கும். இந்த கூடை எப்படி இருக்குது பாருங்க. நான் இப்போ வந்து இதை ஒண்டியும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஒன்று போட்டு காட்டுறேன், அதில் ஒன்று போட்டு காட்டுறேன், ரெண்டு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த ஆறுலேயும் நம்ம வந்து டீப்பு கோக்குறோம்.